என் அன்பு பிள்ளையே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்கிறாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள். ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருப்பினும் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகின்ற அவர்கள்தான் பாவம் குழந்தையே. அப்படி இருப்பவர்களை ஒருபோதும் குறை சொல்லாதே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன் குழந்தையே. அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கையே அழகாகும். உன் வாழ்க்கை நிறைவடையும். வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்று வீசும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் இருக்கின்றேன். யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவர்களின் வார்த்தைகளும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன் குழந்தையே. ஆசியுடன் உன்னை நன்றாக நான் வாழ வைப்பேன். தினமும் நீ ஏங்கி ஏங்கி அழுதது போதும். இன்று உன்னை சிரிக்க வைக்கப் போகின்றேன். மாற்றங்கள் அதிகமாக இருக்கும் இந்த தற்போதைய உலகத்தில் கஷ்டங்களும் வறுமைகளும் தொடர்ந்து கொண்டு இருப்பது ஏன்? அனைவரும் ஏதோ ஒன்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகின்றனர். நிறைய புதிய மாற்றங்கள் தேவைதான், தவறில்லை. ஆனால் சில முக்கிய தேவைகளுக்கு நேரத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் இழப்புக்கள் அதிகமாகும், அதன் வலிகளும் அதிகமாகும். தயவு செய்து வீடு, மனைவி, குழந்தைகள், தாய் தந்தை இவர்களிடம் பேசுவதற்கும் அன்பு, பாசம், நேசம் இவற்றை பகிர்ந்து கொள்ள நேரத்தை ஒதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தி பெரும் வெற்றியை தேடித்தரும். தேவைகள் அதிகமானால் நிம்மதி போய்விடும். அனைத்தையும் இழக்க நேரிடும். தயவு செய்து எண்ணங்களை மாற்றிக்கொள். எப்போதும் உனக்காக நான் இருப்பேன் குழந்தையே. உன்னை எதற்காகவும் கலங்க விட மாட்டேன். மனதால் காயப்பட்டு கண் கலங்கும் போது எவர் ஒருவரின் வார்த்தை உன் மொத்த மனநிலைமையையும் மாற்றுகின்றது, அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாயிருக்கும் போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே அல்ல குழந்தையே. கோழைத்தான் தோல்வியைக் கண்டு பின்வாங்குவான். வீரன் தோல்வியைக் கண்டு அச்சம் கொள்வதும் இல்லை, பின்வாங்குவதும் இல்லை. தைரியமாக இரு குழந்தையே. என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக இரு.
உன் சுமையை நான் சுமக்கின்றேன். கலங்காதே. நீ எதிர்பாராமல் உனக்கு பணவரவு கிடைக்கும். இனி உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து இனி மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் ஆரம்பித்த அனைத்தும் உனக்கு அதிசயமாகத்தான் மாறும். நான் உன்னை வியக்க வைக்கும் நேரம் இது. என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். இனி கலங்காதே. உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் இருந்தால் உலகமே உன் காலடியில்தான். எங்கிருந்து நீ என்னை அழைத்தாலும் அழைத்த இடத்திற்கு வந்து உன் குறைகளை நான் தீர்த்து வைப்பேன் குழந்தையே. நீ வேறு, நான் வேறு அல்ல. உன்னை எல்லா விதமாகவும் நான் உயர்த்துவேன். கலங்காதே. சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீ இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்கு. உன் வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். கடினமான இதயத்தை உடையவன் கடவுளிடம் இருந்து நீண்ட தூரம் விலகி செல்கின்றான். கடினமாக இருக்காதே குழந்தையே. நம்பிக்கையை என் மீது வைத்து வழிபாடு செய். விரைவில் நான் உனக்கு காட்சி தருவேன். இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் வாழ்வில் மங்களநாதம் ஒலிக்க சுப நிகழ்ச்சி ஒன்று அரங்கேறப் போகின்றது. வாழ்வின் இனிமை கூட உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நீ தயாராக இரு. உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன் குழந்தையே. நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே முன்கிருப்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. வாழ்க்கையில் எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்துக்கொள். அனைத்தும் நல்லதே நடக்கும். இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லப் போகின்றாய். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கடன், பகை, நோய் இந்த மூன்றும் இல்லாமல் குடிசையில் வாழ்ந்தாலும் அவனே கோடீஸ்வரன் ஆவான். அன்பு குழந்தையே, உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். கலங்காதே குழந்தையே, உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை நான் மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. கஷ்டங்கள் நிரந்தரமில்லை. கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதே. இதுவும் கடந்து போகும்.
எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் குழந்தாய். உன் ஒரு துளி கண்ணீரையும் நான் அறிவேன். உன்னை என் கைக்குள் பிடித்திருக்கின்றேன். நான் கரை சேர்ப்பேன். கலங்காதே. உன்னை பற்றிய உன் எண்ணமே நீ யார் என்பதை உலகிற்கு காட்டும். உன்னை பற்றி உயர்வாகவே நினை. உனக்குள் இருக்கும் உன்னை நம்பு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை குழந்தையே. உன் லட்சியத்தில் இருந்து ஒரு நாளும் தவறாதே. நீ நிச்சயம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். என் ஆசிகள் உன்மேல் நிறைந்துள்ளது. நீ தொடங்கும் அனைத்து காரியங்களும் சுபமே. நான் இருக்க பயம் ஏன்? நாம் நமக்கு சேர வேண்டியதை பிறரின் சூழ்ச்சியால் தற்காலிகமாக இழந்திருப்பதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அழிக்க முடியாத புத்தகத்தில் ஏற்கனவே எல்லாம் எழுதப்பட்டுள்ளது. விதிப்படி எல்லாம் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாராலும் எதையும் மாற்ற முடியாது குழந்தையே. அதற்காக நாம் எப்போதும் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். விளக்கங்கள் எதுவும் தேவையில்லை. மிகவும் புரிந்து கொண்ட உறவுகளுக்குள் கோபப்பட்டு கெட்ட பெயர் எடுக்காதே. கோபம் உன் உடலுக்கும் நல்லதல்ல குழந்தையே. அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. நித்தமும் மகிழ்ச்சியாக இரு. என் துணை உனக்கு என்றும் இருக்கும். முடியும் என்ற எண்ணத்தோடு முயற்சி செய்தால் முடியாதது என்று ஒன்றுமே இல்லை குழந்தையே. இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. இரண்டாவது வாய்ப்பு என்பது அரிதானது. முதல் வாய்ப்பை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள் குழந்தையே. நமக்கு நடிக்க தெரியவில்லை. நம்மிடம் நடிப்பவர்கள் யார் என்றும் தெரிவதில்லை. சூழ்நிலைகள் அவர்களது சுயரூபத்தை காட்டிக் கொடுக்கும் வரை தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக வாழ்பவன் அல்ல நீ. தவறை சுட்டிக்காட்டி எதிரியாக வாழ துணிந்தவன் நீ. ஆகையால் தான் நான் உன்னை தேடி வந்தேன் குழந்தையே. நம்மை பற்றி யார் என நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திடப் போகின்றார்கள்? அவர்களின் பேச்சுக்கெல்லாம் மன கஷ்டப்படாதே குழந்தையே. நான் இருக்கின்றேன். நீ யாரென்று எனக்கு தெரியும். மற்றவர்களிடம் நிரூபிக்க போராடாதே. உன் எண்ணங்களும் வலுப்பெறும். உன் குறிக்கோள்களும் நிறைவேறும். மனம் தளராதே. முயற்சி செய். நான் இருக்கின்றேன். வழி தெரியாத பயணமாய் உன் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கின்றது. நான் அறிவேன் தங்கமே. எதற்கும் அஞ்சாதே. என்னாலே உன் பயணம் வழிகாட்டப்படுகின்றது. உனக்கு துணையாய் நான் வருவேன். என்றும் விலகாத உன் நிழலாக நான் இருப்பேன். என் பிள்ளையான உன்னை காப்பதே எனது பொறுப்பு.
இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் நீ உன் கடமையை செய். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வெற்றியோ தோல்வியோ அனைத்தையும் ஒரே கண்ணாக பார். அனைத்தும் உன் பக்கமே வந்து நிற்கும். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளினதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் குழந்தையே. மிகச்சிறந்த வாழ்க்கையை அனுபவம் செய்வதற்கான 3 மந்திரங்களை சொல்கின்றேன் கேள். அவசியமானவற்றை நன்றாக கவனித்தல், தேவையற்றதை ஒதுக்குதல், பல்வேறு விஷயங்களை மறந்து விடுதல். போரில் 1000 பேரை வெல்வதைக் காட்டிலும் சிறந்தது உன் மனதை நீ வெற்றி கொள்வது. சில குற்றங்களை மன்னிப்பதாலும் சில குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன இந்த காலத்தில். எதுவுமே சரியில்லாத போதும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புவது தான் வாழ்க்கை குழந்தையே. உழைத்துக் கொண்டே இரு. காலம் எனும் ஏணி உன்னை உயர்த்திக் கொண்டே இருக்கும். வெற்றி தள்ளி போகலாம், ஆனால் முயற்சி ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. அன்பை விதைத்துக் கொண்டே இரு. முளைத்தால் மரமாகட்டும், இல்லையேல் உரமாகட்டும். வாழ்வில் அனைத்து காரியத்திலும் வெற்றி பெற்றிட உதவும் உலகின் ஒரே ஆயுதம் நம்பிக்கை மட்டுமே. ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை உண்மையாக நேசி. மீண்டும் பிறப்போம் என்பது உறுதியில்லை. உயிர் உள்ளவரைத்தான் அன்பு பாசம் எல்லாம். பிறகு மிஞ்சுவது மகிழ்ச்சியான நாட்களின் நினைவுகள் மட்டுமே. வாழும் வரை சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடுவோம். உன் வாழ்க்கை பாதையை நான் மாற்றி அமைப்பேன். நீ இழந்ததையெல்லாம் 100 மடங்காக மாற்றி உன்னிடமே திரும்பத் தருவேன் குழந்தையே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பிக்கை உள்ள மனிதனை அவன் மனதை தவிர வெளியில் இருந்து வேறொரு சக்தியால் வீழ்த்தவே முடியாது. நம்பிக்கை கொள். வாழ்க்கை உன்வசமாகும். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வரிந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் அனைத்து நேரங்களிலும் நல்லவராக இருப்பார்கள் என நினைப்பது நம் தவறு குழந்தையே. மனிதர்களிடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு. என் வைரமே, இன்றோடு உன் கஷ்ட காலம் முடிந்தது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையும். வெற்றிகள் உன்னை வந்தடையும். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் வாழ்க்கையின் அடுத்தடுத்த நிலைகளை நானே உன் கனவின் மூலம் தெரிவிக்கின்றேன். நீ என் மீது முழு மனதோடு இருந்தால் நான் உனக்கு அருள்வாக்கு கொடுக்கின்றேன். உன்னை அனைத்திலும் வழிநடத்தி நான் பாதுகாப்பேன். மனம் தளர்ந்து விடாதே. நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில்.